இப்ப காசாவில் இஸ்ரேல் வந்து தொடர்ந்து நடத்துகிற அந்த ஆக்கிரமிப்பு அநியாயங்கள், அதற்கு எதிராக பல விதங்கள்ல அந்த எதிர்ப்புகள் உலக அளவில் வந்துகிட்டே இருக்கு. அதுல வந்து கப்பல்கள் வழியாக, புளோட்டில்லா, அந்த கப்பல் வழியாக, படகுகள் வழியாக காசா எல்லைக்கு போய் தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வது அப்படின்னு பல நாடுகள்ல இருக்கிறவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்துல வந்து ஒரு 50 கப்பல்கள் 44 நாடுகள்ல இருந்து கிளம்பி காசாவினுடைய கடல் எல்லையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. Barcelona, Tunis, Malaysia, Genoa, Catania, Syros இந்த கப்பல்கள் இதுல பூரா வந்து அங்க காசா மக்களுக்கான உணவுங்கிறது இருக்கு, குடிநீர், மருந்துகள் இது எல்லாமே இருக்கு. செப்டம்பர் நடுவுல கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்துல காசாவுக்கு அவர்கள் போய் சேருவார்கள். அந்த கப்பல்கள் 50 கப்பல்களும் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால உலகம் முழுக்க ஆதரவு தெரிவிக்கிறார்கள், ஆதரவு தெரிவிக்கிறார்கள்னு அவங்கவுங்க நாட்டுல வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதோடு நிறுத்தாமல், இது வந்து ஒரு மிகப்பெரிய ரிஸ்க். இந்த ரிஸ்கை எடுத்து இஸ்ரேலினுடைய சவாலை சந்திக்கக்கூடிய விதத்துல இந்த கடல் வழியாக காசாவுக்கு உதவி செய்வது அப்படிங்கிற முயற்சி வந்து எடுத்திருக்காங்க. அந்த துறைமுக தொழிலாளிகளுடைய சங்கம் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கப்பல்கள் புளோட்டில்லா, இந்த 50 கப்பல்களை இஸ்ரேல் வந்து தடுத்து நிறுத்தினா ஐரோப்பா முழுக்க இந்த துறைமுக தொழிலாளிகள் நாங்க வந்து வேலை நிறுத்தம் செய்வோம், எந்த வேலையும் உங்களுக்காக நாங்க செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு சவாலையும் துறைமுக தொழிலாளிகளுடைய சங்கம் கொடுத்திருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.